வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு 14ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025 வலம்புரி ஆசிய தலையங்கத்துக்குள் நுழைவோம்.
14ஆம் தேதி ஆயிற்று.
இன்றைக்கு ஊர் அறிஞர், உங்கள் அமைதியை இழக்காமல் இருப்பதற்கு அனைத்து விடயங்களிலிருந்தும் விடுபட வேண்டும். உங்கள் அமைதியை இழக்காமல் இருப்பதற்கு அனைத்து விடயங்களிலிருந்தும் விடுபட வேண்டும். விடயங்களை தூக்கி தலையில வச்சிருந்தால் ஒரு நிம்மதியும் பெறாது. அதுதான் சொல்லப்படுது.
ம்.
ரைட். தேர்தல் அரசியல் இருக்கும் வரை எம்முடைய ஒற்றுமைக்கு இடமில்லை, இம்மியும் இல்லை.
என்ன
தேர்தல் அரசியல் இருக்கும் வரை எம்முடைய ஒற்றுமைக்கு இடமில்லை.
இன்னும் அந்த முடிவெடுக்கல அந்த மேஜர்.
அது நாங்கள் முடிவெடுக்க மாட்டோம்.
<laughs>
உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து ஒரு வார கடந்து விட்டது. எனினும் இன்னமும் உள்ளூராட்சி சபைக்கான ஆட்சியை யார் பொறுப்பெடுப்பது என்பதில் உடன்பாடு எட்டப்பட முடியவில்லை. உண்மை, யார் விட்டுக் கொடுப்பது, யாரோடு கூட்டுச் சேர்வது என்பதில் உடன்பாடு காண முடியாத நிலையில் ஆளுக்கு ஆள் அறிக்கை விடுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றனர். கடவுளே. உண்மையை கூறப்போனால் தமிழர் அரசியல் தமிழர்களின் நலன் தவிர்ந்த மற்ற அனைத்தும் உண்டெனலாம். அதாவது தமிழ் மக்கள், தமிழ் இனம், தமிழர்கள் உரிமை என்றெல்லாம் தமிழ் அரசியல் தரப்புகள் கூறுவது போலித்தனம், ஏமாற்று நாடகம்.
ம்.
இதுவே சத்தியமான உண்மை. எனினும் அப்பாவி தமிழ் மக்கள் உண்மையை புரிந்து கொள்ளாமல் தத்தம் சிந்தனைக்கு எட்டியவாறு தமது ஆதரவை வழங்கி வருகின்றனர். அடிச்சு திரத்தோமில்லாம்.
ம்.
இதை நாம் கூறுவது தமிழ் அரசியல்வாதிகள் மீது காழ்ப்புணர்வு கொண்டென்றும் யாரும் கருதிவிடாதீர்கள். மாறாக தேர்தல் அரசியல் இருக்கும் வரை, தேர்தல் அரசியலில் தமிழ் அரசியல் தரப்புகள் ஈடுபடும் வரை மேற்கூறிய ஏமாற்று நாடகங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். இதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. இது காலகாலமாக வேறு எதான் செய்யணும் எங்களுக்கு, வேறு என்னத்தை செய்யற எங்களுக்கு?
அப்ப எலெக்ஷன்லாம் வேற ஏதாவது? ம்.
அதை விட்டால் இன்னும் சா கொட்டுவான், அடிச்சடிச்சு சாகிறான் செய்வாங்களுக்கு. என்ன செய்வது, எல்லாம் போச்சு. ஆம், பாராளுமன்றம், மாகாண சபை, உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய பதவிகள் மீது கொண்ட ஆசையும் அப்பதவிகள் இருந்தால் பணம், வசதிகள், அதிகாரம், கௌரவம் என்பன கிடைக்கும் என்ற காரணத்தாலுமே தமிழ் அரசியலானது இயங்கு நிலையில் உள்ளது. எல்லாம் அதுக்குத்தான். பதவி ஆசை, கௌரவ ஆசை, பண ஆசை, என்ன வசதிகள், அதிகாரங்கள், வாகனங்கள், அது இதண்டு கொஞ்சம் வசதிகளாக தெரியலாம் தானே.
காசு தானே? காசு வரும். அதில் வசதிகள். கணக்கு கொடுக்காட்டி ஒன்று ஒன்று கொடுப்பாங்க.
ரெண்டாவது கொடுப்பாங்க தானே. இதுவளெல்லாம் வீட்டில் இருந்தால் கிடைக்குமா? சும்மா இருந்தால்
அதுக்காக கொடுக்குறாங்களா?
படிச்சிருந்த பட்டமாக விட்டு நாங்கள் வேலை செய்ய.
<laughs>
அதுவும் இல்லையண்டா என்ன செய்கிற? வீட்டெல்லாம் சும்மா இருக்கணும். இப்போ வீட்டில் சும்மா இருக்காமல் இப்படி ஒரு கௌரவமாக ஒரு வெட்டியம் கட்டி உண்டு ஒரு வாரத்தில் ஏறி தெரியலாம். நாலு பேர் எங்களுக்கு வேலை செய்வாங்க.
4 பேரை கேது.
அவங்களுக்கும் வேலையை சொல்லி கொண்டு எடுபடிகளை வச்சு கொண்டு இருக்கலாம் இல்லையே. அதுவும் ஒரு ஆசை தான், எல்லாம் ஆசை.
ம்.
ஆம், தேர்தல் அரசியலில் ஈடுபட மாட்டோம் என்று கூறக்கூடிய தமிழ் அரசியல்வாதிகள் இல்லாதவரை எங்களிடம் ஒருபோதும் ஒற்றுமை ஏற்படாது, மாட்டாது, ஏற்பட மாட்டாது.
ம். ம்.
ஆம், எங்களின் அரசியல் இயங்கு நிலை அரசியல் பதவிகளுக்கானது. அந்த பதவிகளை பெற்றுக்கொள்வதற்காகவே தமிழர் உரிமை பற்றி பேசப்படுகிறது. இதுதான் சத்தியமான உண்மை. திரும்பவும் சொல்றேன், அதுதான் உண்மை.
ம்.
என்ன, இதையும் கடந்து தொகுதி ரீதியான தேர்தல் முறைமை இல்லாமல் ஆக்கப்பட்டு விகிதாசார பிரதிநிதித்துவம் தேர்தல் முறை அமுலுக்கு வந்ததன் பிற்பாடு ஒரே கட்சிக்குள்ளேயே மேற்கொள்ளும் முரண்பாடுகளும் பிரிவுகளும் வலுப்பெற்றன. ஒன்றுக்கு ஒன்று வந்துட்டேன்.
ம்.
இந்நிலைமை நமக்கு மட்டுமல்ல, மாறாக தென்பகுதியில் உள்ள பிரதான அரசியல் கட்சிகளும் இதற்கு ஆளாகி தற்போது அவை கந்தர்ந்து காவடி எடுக்கின்றன. அங்கேயும் அதுதான் பிரச்சனை, எல்லா இடமும் பிரச்சனை, எங்கண்ட மட்டும் இல்லை, அங்கேயும் பிரச்சனை தான்.
எலெக்ஷன் முறைமையும் காரணம் இதுக்கு. ம்.
ஆக தமிழ் அரசியல்வாதிகளே ஒற்றுமைப்படுங்கள். பாவியல், இது எத்தனை இடம்டா சொல்றது. உள்ளூராட்சி சபைகளிலேனும் உங்களுடைய ஒற்றுமையை நிரூபித்து காட்டுங்கள் என்றெல்லாம் நாம் உரத்து கேட்கலாம். ஆனால் அது ஒருபோதும் சாத்தியமாகாது. அதாவது தேர்தல் அரசியலும் விகிதாசார தேர்தல் முறைமையும் அரசியல் தரப்புகள் ஒற்றுமைப்பட ஒருபோதும் அனுமதிக்காது. இதுவே நிதர்சனமான உண்மை. அரசியல் விகிதாசார தேர்தல் முறைமை அரசியல் தரப்புகள் ஒற்றுமைப்பட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாது.
ம்.
ஆகையினாலே அப்போ தேர்தல் முறைமை மாறணும் என்று சொல்கிறார் ஆசிரியர். என்ன, ஆனால் தான் எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கும். இது எங்களுக்கு ஏன் உதுவலம் இல்லாமல் எங்களுடைய ஒற்றுமைண்டா எல்லாம் பிரச்சனை இல்லையே, எல்லாம் ஒற்றுமையின்மை தான் காரணம். சரி, ஏதோ எங்களை ஆக்களுக்கு சொல்லி மாளாது. இனி மக்கள் அடுத்த தேர்தலில் ஆக்களை எல்லாரும் ஊரம் கட்டி போட்டு விட்டால் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறோம். அதுக்காக தேர்தலில் ஓட்டு போடாமலும் இருக்கலாது. ஓட்டு போடாவிட்டால் மற்றவர்கள் எங்களுக்கு எதிரானவர்கள், எங்களுக்கு விருப்பம் இல்லாதவர்கள் வருவார்கள். அட விருப்பமானவருக்கு போட்டால் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள்.
ம்.
அப்போ இவர்களுக்கு என்ன செய்கிறேன்னு எனக்கு கண்டா ஒன்றும் புரியவில்லை.
இந்த எலெக்ஷனுக்கே 50 பேருக்கு 50% ஆட்கள் தானே போயிருக்கிறாங்க. அதுக்கு மேலேயும் பெருசா.
அடுத்த முறை 30% வரை சரியா இருக்கும். சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.